வணக்கம். சிலோன் மிரரின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சட்டத்தரணிகளூடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம டபிள்யூ பதினைந்தாவது ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவில் அவர் கோரியுள்ளார். இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் நீதியரசர் மொஹமட் லாபர் தாகிர் மற்றும் சரத் திசாநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகளுக்கு அழைப்பானை விடுத்த பின்னர் மனுவை எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி பரிசீலனைக்கு அழைக்க நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள இஷார செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பி செல்லவில்லை என நம்பப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பி சென்றுவிட்டதாக சமூகத்தில் பரவி வரும் வதந்திகள் குறித்து விளக்கமளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பவ தினமான பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி சில மணி நேரத்திற்குள்ளே செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வழிகளும் அடையாளம் காணப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. புலனாய்வு குழுக்கள் தங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு தகவலையும் ஆராய்ந்து வருகின்றனர். இவ்வாறான சம்பவங்களின் போது பல்வேறு வதந்திகள் பரப்பி விசாரணைகளை திசை திருப்புவதற்காக சிலர் இதுபோன்ற தகவல்களை வெளியிடுகின்றனர். செவ்வந்தியை கைது செய்வதற்கு புலனாய்வு குழுக்கள் தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். வவுனியா பூந்தோட்டம் போதைப்பொருள் புனர்வாழ்வு நிலையத்தில் புனர்வாழ்வு பெற்று வரும் தனது மகனுக்கு ஹெரோயின் போதைப்பொருள் வழங்க முற்பட்டதாக உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, போதைப்பொருள் பாவனை தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய இளைஞர் ஒருவர் வவுனியா பூந்தோட்டம் புனர்வாழ்வு நிலையத்திற்கு ஆறு மாத கால புனர்வாழ்விற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
தற்போது நான்கு மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் குறித்த இளைஞரை பார்வையிடுவதற்காக குருநாகல் பகுதியிலுள்ள போலீஸ் நிலையம் ஒன்றில் குற்றத்தடுப்பு பிரிவில் உப போலீஸ் பரிசோதகராக கடமையாற்றும் தந்தையும் போலீசாராக கடமையாற்றும் தாயும் வருகை தந்துள்ளனர். புனர்வாழ்வு நிலையத்திற்குள் சென்று தமது மகனை பார்வையிட்ட போது அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி போலீஸ் மோப்பநாய் வந்ததை அவதானித்த அவர்கள் தமது பையில் இருந்த பொதியொன்றை எடுத்து வெளியே வீசியுள்ளனர். இதனை காவல் கடமையில் இருந்த பாதுகாப்பு தரப்பினர் அவதானித்துள்ளனர். உடனடியாக மோப்பநாயின் உதவியுடன் அதனை சோதனையிட்ட போது அதில் இருநூற்று நாற்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து குறித்த மோப்பநாய் அதனை வீசிய இளைஞரின் தந்தையான உப போலீஸ் பரிசோதகரையும் அடையாளம் காட்டிய நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த உப போலீஸ் பரிசோதகரை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சகல தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுவோம் எனவும் அரசாங்கத்தின் மிதமிஞ்சிய பொய்களால் மக்கள் கடும் அதிருப்தியடைந்துள்ளார்கள் என்றும் பிவிதுருஹல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். சர்வஜன அதிகார கட்சியின் காரியாலயத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சகல தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுவோம். அரசாங்கத்தின் மிதமிஞ்சிய பொய்யால் மக்கள் கடும் அதிருப்தியடைந்துள்ளார்கள். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் பொய்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பொருளாதார கொள்கை என்பதொன்று கிடையாது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக விமர்சித்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து வெளியேறுவதாக குறிப்பிட்டார். ஆனால் தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையை எவ்வித மாற்றமும் இல்லாமல் அமுல்படுத்துகிறார். நாணய நிதியத்தை தஞ்சமடைந்து புகழ் பாடுகிறார். தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார கொள்கை எவ்வாறானது என்பது கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. நாட்டை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது தெரியாமல் அரசாங்கம் தற்போது தடுமாற்றம் அடைந்துள்ளது என தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு புதிய அமர்வு ஒன்றை நியமிக்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் நீதிமன்றம் விரைவில் தனது முடிவை அறிவிக்கும் என்று திணைக்களம் கூறுகிறது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைக்கு புதிய அமர்வு ஒன்றை கூட்டுமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் கோரியதற்கான நெருங்கிய காரணம் வாய்மொழி வாதங்கள் இல்லாமல் பிரதிவாதிகளை விடுவித்ததாகும். குறித்த பயங்கரவாத தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காததன் மூலம் கடமையை தவறவிட்டதாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் பூஜித ஜெயசுந்தர ஆகியோருக்கு எதிராக கொழும்பு விசேட மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இதுவாகும். வழக்கை விசாரித்த கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வு வழக்கின் முறைப்பாடு சாட்சியங்களை கேட்ட பிறகு பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று பிரதிவாதிகளை வாய்மொழி வாதத்திற்கு அழைக்காமல் விடுவித்து தீர்ப்பளித்தது. நாமல் பலல்லே, ஆதித்யா படாபண்டிகை மற்றும் முகமது இர்சதீன் ஆகிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தனர். சட்டமா அதிபர் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வின் உத்தரவை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தார். மேன்முறையீட்டை பரிசீலித்த போது சம்மன் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவிப்பது சட்டத்திற்கு எதிரானது என்று உயர்நீதிமன்றம் முடிவு செய்தது. அதன்படி வழக்கை மீண்டும் விசாரிக்க பிரதிவாதியை அழைக்குமாறு கொழும்பிலுள்ள மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்விற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் police inspector general Pujith Jayasundara ஆகியோரை சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கிலிருந்து விடுவிக்க கொழும்பிலுள்ள மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வால் வழங்கப்பட்ட உத்தரவு உச்ச நீதிமன்றத்தால் செல்லுபடியற்றதாக அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியற் கல்லூரி இருக்கின்ற நிலைமையை பார்க்கும்போது கவலையளிப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் இடம்பெறும் வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது ஆசிரியர் சேவையில் இருக்கின்ற ஆசிரியர் வளத்திற்கு அப்பாற்பட்டு கல்வியற் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் உள்ள பீடங்களூடாக பயிற்சி பெறுகின்ற ஆசிரியர்கள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தியிருக்கின்றோம். கல்வியற் கல்லூரிகளில் இருக்கின்ற நிலையை பார்க்கும்போது கவலையாக இருக்கின்றது. பொலனறுவை, யாழ்ப்பாணம் போன்ற கல்வியற் கல்லூரிகளை பார்வையிட சென்றேன். எதிர்காலத்தில் ஆசிரியர்களாக வரக்கூடிய அங்கிருக்கின்ற மாணவர்கள் எந்த வசதியும் இல்லாமல் இருக்கின்றனர். சரியான விடுதி வசதிகள் இல்லை, குடிநீர் வசதிகள் இல்லை. பாடசாலைகளில் திறன் வகுப்பறைகள் பற்றி கதைக்கின்றோம். படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னமும் கரும்பலகை மாத்திரமே இருக்கின்றது. சரியான மின்சார வசதிகள் இல்லை, உட்கட்டுமான வசதிகள் இல்லை. இந்த நிலையில் பாடசாலைகளுக்காக பதினோராயிரம் மில்லியனை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்தார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.